அம்மா இன்றைக்கு குண்டு தோசையும் இடிச்ச சம்பல் செஞ்சு தர போறா. Jolly jolly.
Jaffna cooking dreams உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு குண்டு தோசை இடிச்ச சம்பலும் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு சுண்டு உளுந்து எடுத்து ஊற வச்சு மூணு மத்தியம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன். மற்றது நாலு சித்தல் மிளகாய் வச்சுருக்கிறேன். இது முந்தி அம்மாவில் எப்படி செய்துச்சுனமோ அதை அந்த முறையை தான் இப்போ செய்கிறேன். மற்றது ஒரு சுண்டு பச்சரிசி ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது ஒரு தேக்கரண்டி மிளகு, ஒரு தேக்கரண்டி நச்சீரம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்போ இவ்வளோத்தையும் ஆட்டுக்கல்ல அரைக்க போகிறேன். நான் இப்போ இதை ஆட்டுக்கல்லில் அரைக்க போகிறேன். இப்போ எல்லோரும் இந்த மிக்சியில் ஒரு நிமிஷத்துலேயே எல்லாம் அடித்து தண்டு எல்லாம் தோசை செய்யணும். இது நான் அந்த பழைய ஆழத்து முறையை காட்டுறோடைய நான் அவை எப்படி செய்துச்சுனமோ அது மாதிரி செய்கிறதுக்காண்டி தான் நான் இதை இப்போ உங்களுக்கு ஆட்டுக்கல்லில் அரைச்சி காட்டுறேன்.
அம்மா, இதெல்லாம் என்னது?
இது உளுந்து தான். உளுந்தை இப்படித்தான் முந்தைய அம்மா அம்மா வேலையெல்லாம் இப்படித்தான் உளுந்து ஊற வச்சு, உங்களுக்கு குண்டு தோசை வேணுமெல்லோ அதுக்கு இப்படித்தான் உளுந்தெல்லாம் ஊற விட்டு வச்சு அரைக்கிறேன்.
அப்பப்ப இடிச்ச சம்பலுக்கு
அது பிறகு இது செய்துட்டு காட்டி தரேன். இப்படித்தான் அரைக்கிறது முந்தைய அம்மாவை அப்படியே அரைக்க வேணும் உரைச்சி. அப்போ எல்லாம் கஷ்டப்பட்டு தான் செய்கிற சாப்பாடெல்லாம்.
ம்
இப்போ எல்லாரும் கரண்டில் மிக்சியிலே அடிச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் செய்வீங்க. முந்தியெல்லாம் இப்படித்தான் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் சாப்பாடு செய்கிறாங்க.
உங்களுக்கு இருக்கிறீங்க.
இப்படி தான் அரைக்கிறேன். அரைக்க அரைக்க வேற இப்படி அரைச்சி அரைச்சி கல்ல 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 அரைக்க அரைக்க வழியாக வேறு
அப்ப இந்த மிளகா
அதெல்லாம் அரைய விடும். இந்த ஊற வச்ச வெந்தயத்தையும் இதில் போட்டு அரைப்போமே. இது வந்து நான் இது நல்லா இங்கே பாருங்க, நல்லா பசையை அரை போட்டுட்டு வெந்தயமும் சித்தெல்லாம் இது உளுந்தும் நல்லா பசையை அரை போட்டுட்டு நான் இனி அள்ளி வைக்க போகிறேன். கோயில் திருவிழா இப்போ இந்த இதுவும் ஊற விட்டு எடுத்து வச்சுக்கிறேன் பச்சை அரிசி. இது பண்ணால் பச்சை அரிசி போட்டுக்கிறேன். தீடல் அரிசியும் போடலாம், பொங்கல் அரிசி இருக்கல்லோ அதுவும் போடலாம். இப்போ சத்துக்கு சத்து சத்தாக இருக்கணும்னா அந்த அரிசியை போட்டு இதுக்குள்ள போட்டு குண்டு தோசை செய்யலாம். நான் இப்போ வெள்ளி அரிசி இந்த விதை போட்டிருக்கேன். இது இப்போ அரிசி அரைஞ்சு அரைஞ்சு கொண்டு வருது. இது இதுக்குள்ள நான் இந்த மிளகு சீரகத்தை போட போகிறேன். அரை போட்டுடுது, என்ன எடுத்து விட அரிசி நல்ல பட்டை அரை போட்டுடுது, என்ன எடுத்து வைக்க விடப்பா.
கிட்ட அப்படி. இப்போ அரிசியும் உளுந்தும் அரைச்சி எடுத்து போட்டேன். இதுக்குள்ளே இப்போ நான் ரெண்டு சுண்டு அவிச்ச கோதுமை போட போகிறேன். ரெண்டு சுண்டு அவிச்ச கோதுமை. மற்றது நான் அப்பச்சோடத்தூள் ஒரு தேக்கரண்டியில் பரதடவி மாதிரி எடுத்துக்கிறேன். அதையே போட்டு குழச்சி விடுவோம். தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாக இதாண்டோடனே குண்டு தோசைக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். நான் இப்போ இனி புளிக்க வைக்கணும் தானே, இப்போ இப்படி குழைச்சிட்டு புளிக்க வைக்க போகிறேன். தோசை கண்டா கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கணும். இது இப்போ குண்டு தோசைக்கு தானே, அப்போ கொஞ்சம் இறுக்கமாக இதுண்டா தான் நாங்கள் அப்புறம் அது ஒரு சொட்டு தண்ணி விட்டு உப்பு தண்ணி விட்டு புளிக்க கணக்காக வரும். இறுக்கமாக புளிச்சிருக்கேன். இனி புளிக்க வைக்க போகிறேன். கணக்க புளிக்க ஒன்றுமண்டு இல்லை, தோசையெல்லாம் ஒரு புளிக்க ஒன்றுமண்டு இல்லை. இது புளிச்சு புளிச்சா தான் தோசை இல்லை. அந்த இப்போ சாப்பாட்டில் ஒரு புளிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கோண்டா நான் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இந்த இதை திருப்பி குண்டு தோசை சுட சரியாக இருக்கும். இது இப்போ நான் உங்களுக்கு அப்பச்சோடா தூள் போட்டிருக்கேன். நீங்கள் இளநியையும் ஒரு ரெண்டு நாள் இளநியை சேர்த்து வச்சுட்டு விட்டு குழச்சி விட்டாலும் நல்லா இருக்கும். முந்தைய அதை புளிக்க விடுறதுக்கு அப்படி தான் செய்கிறவே. இளநியை ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்த்து வைப்பினோம், போத்தில் சேர்த்து வச்சு அது கொஞ்சம் புளிச்சு இதன்ற உடனே அதையும் விட்டு குழைப்பினோம். நான் இப்போ அதுபடி இல்லை, இது அப்பச்சோடா தூள் போட்டிருக்கேன். எல்லாம் குழைச்சி எல்லாம் ஓகே ஆகிட்டுது. இனி நான் கொஞ்சம் நேரம் இந்த புளிக்க வைக்க போகிறேன். ரெண்டு மணிக்கெல்லாம் புளிக்க வச்சுட்டு குண்டு தோசையை சுடுவோம். சரி, நான் ரெண்டு மூடி வைக்க போகிறேன். புளிச்சிட்டு நான் இப்போ இனி உப்பு தண்ணியும் விட்டு தண்ணியும் விட்டு ச கொஞ்சம் தண்ணி தன்மையாக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு தண்ணி கொஞ்சம் திக்காக இருக்குது, அப்போ கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும், கொஞ்சம்.
அதுதான் அப்படியே குண்டுக்குள்ளே விட கணக்காக இருக்கும். சரி, இதுதான் குண்டு தோசை கல். குண்டு தோசை கல் இது. குண்டு தோசைக்கு ஸ்பெஷல் என்னன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் குண்டு தோசை பொரிஞ்சு வருவாங்க. இப்போ நல்லெண்ணெய் குண்டு தோசைக்கு விட்டு
அப்படியே அள்ளி அள்ளி ஒவ்வொரு கரண்டியா விடுங்கோ.
அள்ளி அள்ளி அப்படியே நல்லெண்ணெயில் விட்டு விட்டு தோசை சுடுவோம்.
நல்லெண்ணெய். இன்றைக்கு குண்டு தோசை செய்து இடிச்ச சம்பளோட சாப்பிட போகிறோம். அப்படியா?
அப்படித்தான் சாப்பிட்டு பாருங்க.
அங்கே பாப்போம். அப்படியே அலை கவண்ட ஒரு ரவுண்டு கிளேம் அள்ளி அள்ளி விடுங்கோ பாப்போம். கோ தோ குண்டு தோசை தோசை மாவை. ஆ பார்த்தீங்களா எப்படி பொரியுதுன்னு இந்த நல்லெண்ணெயில் இந்த தோசைமா. அதுவும் நல்லெண்ணெயும் தோசை மாவும் தோசையும் சேர்ந்தோன்னே வரும் பாருங்க பொரிஞ்ச ஒரு வாசம். இப்போவே சாப்பிடணும் மாதிரி தூண்டும். அதுவும் வேற ஆட்டுக்கல்லில் அரைச்ச உளுந்து வேற லெவலில் இருக்க போகுது வேற அன்னைக்கு.
பதம் வந்துட்டு அப்போ நாங்கள் அப்படியே திருப்பி விட வேண்டியதுதான்.
ஆ இந்த பார்த்தீங்களா எப்படி திரும்புதுண்டு.
ரைட்,
நல்லா இருக்கும் மாமா.
நல்லா இருக்கும்.
இந்த பிள்ளைக்கு குண்டு தோசையும் பிடிச்ச சாம்பார்.
எனக்கு பிடி எனக்கு பிடித்தது இது.
உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். என்ன அப்பம் பிடிக்கும், இதுவும் பிடிக்குமா? அப்ப அன்றைக்கு அம்மாட்ட இருந்து ஸ்ரீலங்கால இருந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க. நான் போறேன்.
இல்ல
ஆ
இல்ல,
அம்மா ஒரு ஒரு ரெசிபியா செய்து தருவா பிள்ளைக்கு ஆசையா நீங்க சாப்பிடுறானே.
யார் வீடியோ எடுக்கிறப்ப?
பிரட்டி இப்போ வெந்துட்டுது. இப்போ நான் இப்போ எடுக்க போகிறேன். வெந்துட்டுது.
வாவ், ரெண்டு பக்கம் நல்லா வந்துட்டுனா.
ம்,
அவன் அந்த தேனி வலிக்கிற மாதிரி போடுறா.
ம்.
அம்மா ரவுண்டா வைங்க. அப்ப ஃப்ளவர் ரவுண்டா வச்ச அந்த ஃப்ளவர் வந்து தெரியுது.
வந்துடுது. இப்போ எங்களுக்கு வீட்டுக்கு தேவையானபடி நல்ல எண்ணெயை விட்டு வடிவாக செய்து கொடுத்தா பிள்ளைகளுக்கும் சத்தாகுது. இப்போ கூட எண்ணெயை விட்டுட்டா பழக்கப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயை விடலாம். இது இப்போ குண்டு தோசைக்கு எண்ணெய் இல்லை, மற்ற தோசைக்கும் நல்லெண்ணெய் விட்டு சுட்டால் தான் அது தோசைன்ற டேஸ்ட்டு வேறு லெவல். நல்லெண்ணெய் தான் கூட இதுக்கு ஸ்பெஷல். குண்டு தோசைக்கு நான் இந்த பொரிச்சு இடித்த சம்பல் செய்ய போகிறேன். இப்போ இப்போ எனக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் செத்தல் எடுத்து வச்சுக்கிறேன். செத்தல் எல்லாம் அது உங்களோட காரத்துக்கு விருப்பம் விருப்பமான அளவுக்கு மிளகாய், வெங்காயம், ஒரு சின்ன துள்ளு புளி, நெல்லிக்காய் அளவு புளி, தேங்காய் அவெல்லாம் படிக்க போகிறேன். மிளகாயை போட்டு சித்தல் பொரிச்ச மிளகாயை போட்டு இடிக்க போகிறேன். உப்பையும் சேர்த்து இடித்தா டக் கெதியாக இடிபடும். இப்போ இப்போ முதல் உப்பு மிளகாயும் இடிக்க போகிறேன்.
எத்தனை சம்பல் இருந்தாலும் இடிச்ச சம்பல் மாதிரி உண்மைக்கும் வராது என்ன? அதானே டேஸ்ட்டு.
இடித்த சம்பல் தான் குண்டு தோசைக்கு டேஸ்ட்.
இடிச்ச சம்பலும் வெள்ளை புட்டும் இடிச்ச சம்பலும் குண்டு தோசை எல்லாமே ஒரு டேஸ்ட் தான்.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அடிக்க போகிறேன். இப்போ நான் இது பச்சையாக போட்டு அடிக்கிறேன். இப்போ இது இது இதுவும் ஒரு டேஸ்ட் உண்டு. மற்றது கருவேப்பிலையை நீங்கள் விருப்பம் வேண்டாம், எண்ணெயில் அதையும் பொரித்து எடுத்து வெங்காயத்தை சின்ன வெங்காயம் சம்பலுக்கு ஒரு டேஸ்ட்.
சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் பொரிச்சிட்டு வைக்கிறேன்.
அப்போ அந்த சின்ன வெங்காயத்தையும் எண்ணெயில் எண்ணெயில் சாடியாக பொரித்து வதக்கி போட்டு எடுத்து போட்டு பொரித்து சம்பல் அடித்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் இப்போ பச்சையாக போடுறேன். பச்சையாக சாப்பிட்றோன்ற இப்படி செய்யலாம், வதக்கி எடுக்கிறதுக்கு அதை அப்படி செய்து கூட ரெண்டும் ஒரு விதமான டேஸ்ட் தான். ஒவ்வொன்றும் ஒரு விதமான சின்ன வெங்காயம், இனி சின்ன வெங்காயம் போடுறேன். இதுதான் வெங்காய சம்பலுக்கு டேஸ்டான வெங்காயம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போடுறேன். எடுத்த அந்த கொட்டி எடுத்த புளி, நெல்லிக்காய்
ஆ, சம்பல் நல்ல வாசம் வருது. சின்ன வெங்காயம் மிக்ஸ் ஆயினோன்னே சூப்பர் வாசம்.
வெங்காயம், புளி, உப்பு, கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்தோன்னே நல்ல வாசம் கம்ம கம்மண்டு அடிக்குது. தேங்காவையை போட்டு அடிப்போம்.
இடிச்ச சம்பல் ரெடி. செல்லக்குட்டி எப்படி இருக்கம்மா? குண்டு தோசையை இடிச்ச சம்பளம் எல்லாம் நல்லா இருக்கா டேஸ்ட்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அம்மாவோட சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.